பத்திரிகை ஆபீஸ் கேன்டீனில் மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு சரக்கு மாஸ்டர் எதிர்கொண்டு அழிக்க முடியாத பகையாக இருந்தது அது. அடுப்படியில் வேர்வை சொட்ட சொட்ட மாடாக உழைக்கும் ஒரு சமையல் சரக்கு மாஸ்டருக்கு இத்தனை அழகான மகள் பிறந்திருக்க கூடாதுதான். மன எரிச்சலாலும் எதுவுமே செய்ய முடியாத கையாலாகாத தனத்தினால் பிறந்த வேதனையினாலும் பல சமயங்களில் அனந்த பத்மநாபன் என்ற முழு பெயரை உடைய அனந்துவுக்கே இப்படி தோன்றியது. அந்த பிரச்சனை அவர் மனதை வாட்டி எடுத்தது. ஒரே பெண், அதுவும் தாயில்லாத பெண். அவளுக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள் நேருவதை அவரால் பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்தது. இந்த வேதனையினால் அனந்துவுக்கு தொடர்ந்து பல நாட்களாக இரவு தூக்கமில்லாமல் போய்விட்டது. வேலையை விட்டுவிட்டு பெண்ணின் கல்லூரி படிப்பையும் பாதில் நிறுத்தி கொண்டு சென்னையை விட்டு ஊரோடு திரும்பி போய்விடலாமா என்று கூட அவர் யோசித்தார். திருவல்லிக்கேணி வெங்கடரங்கம் பிள்ளை தெரு என்பது இந்த பக்கம் கடலோரத்து குடிசை பகுதிகளுக்கும் அந்த பக்கம் மேற்கு பக்கம் சம்பிரதாயமான பார்த்தசாரதி பெருமாள் கோயிலை சுற்றிய தெருக்களுக்கும் இடையே அமைந்திருந்தது. அந்த தெருவிலுள்ள பல ஒண்டு குடித்தனங்கள் அடங்கிய ஒரு வீட்டில் ஒரு போர்ஷனில்தான் அனந்து குடியிருந்தார். அந்த வீட்டில் நடுவே நடப்பதற்கு சிமெண்ட் தளமிட்ட பாதையின் இருபுறமும் எதிரெதிராக 3 3 6 ஒண்டு குடித்தன போர்ஷன்கள் இருந்தன. அதை ஒரு வீடு என்று சொல்வதை விட ஒண்டு குடித்தன போர்ஷன்கள் அடங்கிய ஸ்டோர்ஸ் என்றே சொல்லிவிடலாம். அனந்து வேலை பார்த்த கேன்டீன் இருக்கும் பத்திரிகை ஆபீஸ் மவுண்ட் ரோடில் இருந்தது. காலை 5 மணிக்கு சைக்கிளில் வீட்டை விட்டு புறப்பட்டாரானால் மறுபடி அனந்து வீடு திரும்ப இரவு 9, 9:30 மணிக்கு மேலாகிவிடும். வீட்டில் கல்லூரிக்கு போகிற நேரம் தவிர மற்ற நேரங்களில் இருக்கிறவள் சாரதா மட்டும்தான். காலையில் அவளே சமைத்து சாப்பிட்டு விட்டு கல்லூரிக்கு ஓட வேண்டும். கூட்டத்தில் இடிபட்டு பஸ்ஸில் இடம் பிடித்து கமாண்டர் இன் சீஃப் சாலையில் உள்ள கல்லூரிக்கு நேரத்துக்கு போயாக வேண்டும். அப்படி பறக்க பறக்க போகிற போதுதான் ஒரு நாள் பஸ்ஸில் அந்த வம்பு வந்து சேர்ந்தது. வம்பு ஒரு நாளோடு போகாமல் வாடிக்கையாக மாறிவிடவே சாரதா வேதனைக்குள்ளானாள். தன்னை இத்தனை அழகாகவும் பிறருடைய கவனத்தை கவரும்படியும் படைத்த தெய்வத்தின் மேலேயே அவளுக்கு கோபம் கோபமாக வந்தது. விளையாட்டாக ஆரம்பித்து தொந்தரவாக மாறி விபரீதமான எல்லைக்கு வந்திருந்தது அது. பஸ்ஸில் அரும்பு மீசையும் சுருட்டை முடியுமாக தமிழ் சினிமா கதாநாயகனின் கலையோடு ஒரு மாணவன் அவள் கையில் இருந்த புத்தக பையில் ஒரு கடிதத்தை மடித்து போட்டான். பஸ்ஸில் 4 பேர் முன்னால் வீண் கலாட்டா வேண்டாம் என்று முதல் நாள் பேசாமல் இருந்து விட்டாள் சாரதா.
கல்லூரிக்கு போய் அதை பிரித்து பார்த்தால் அப்போது மிகவும் பிரபலமாகி இருந்த ஒரு இளம் சினிமா கதாநாயகியைப் போல் அவள் அழகாக இருப்பதாக புகழ்ந்துவிட்டு அவளை தான் காதலிப்பதாக எழுதியிருந்தான் அந்த அசடு. அதை சுக்கல் சுக்கலாக கிழித்தெறிந்துவிட்டு மறந்தே போனாள் சாரதா. ஆனால் அவன் அப்படி அவளை மறந்துவிடவில்லை என்பது மறுநாளும் சரியாக அதே நேரத்துக்கு அவன் பஸ் ஸ்டாண்டில் வந்து முளைத்ததிலிருந்து தெரிந்தது. இன்று முன்னை விட பெரிய கத்தையாக ஒரு கடிதம் வந்து சாரதாவின் பையில் விழுந்தது. சாரதா கோபமாக ஏதோ சொல்ல வாயை திறக்கும் முன் அவன் பஸ்ஸின் முன்பக்கமாக விரைந்து நடந்து போய் கும்பலில் கலந்து கொண்டான். அவள் பையில் அவன் கடிதத்தை போடுவதை பக்கத்தில் நின்றிருந்த ஒரு நடுத்தர வயது மனிதரும் கூட பார்த்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் பார்க்காதது போல் இருந்து விட்டார். வர வர பெரிய நகரங்களில் தவறுகளை ஆண்மையோடு தலையிட்டு கண்டிக்க முன்வரும் ஆண் பிள்ளைகளே இல்லையோ என்று கூட சாரதாவுக்கு தோன்றியது. தங்களுக்கு சம்பந்தமில்லாத நல்லதோ கெட்டதோ எதிலும் பட்டுக்கொள்ளாமல் நடுவாக போய்விட வேண்டும் என்ற நாசூக்கு மனப்பான்மையில் நகரங்களில் முக்கால்வாசி ஆண் பிள்ளைகள் கோழைகளாக இருப்பதையும் அவள் கண்டாள். இரண்டாம் நாள் எழுதிய கடிதத்தில் ஒரேயடியாக பிதற்றியிருந்தான் அவன். கண்ணே, சொந்த காரில் கல்லூரிக்கு போகிற நான் உன் பொருட்டு பஸ்ஸில் ஏறி வந்து கால்கடுக்க அலைகிறேன். உனக்காக நான் படும் சிரமங்கள் ஏராளம். இன்று நாம் ஒரு சினிமா பார்க்க போகலாமா? உன்னை காரிலேயே அழைத்துச் சென்று காரிலேயே பத்திரமாக கொண்டு வந்து விட்டு விடுகிறேன் என்பதாக எழுதியிருந்தது அந்த கடிதத்தில். கடிதத்தை கூட சொந்தமாக எழுதாமல் ஏதோ சினிமா காதலில் வருகிற வசனம் போல் எழுதியிருந்தான். சொந்தமாக அவனுக்கு எதுவுமே தெரியாதோ என்று சாரதாவுக்கு தோன்றியது. காதலை கூட பல திரைப்படங்களை பார்த்த தன் இமிட்டேஷனாக அவன் செய்து கொண்டிருப்பதாக பட்டதே ஒழிய உணர்ந்து ஈடுபட்டதாக தெரியவில்லை. அவனுக்கு வெட்கம், மானம், ரோஷம் எதுவும் இருந்ததாகவும் தெரியவில்லை. வேறொரு நாள் பஸ்ஸிலிருந்து கீழே இறங்கி அவளை அவன் பின்தொடர்ந்த போது கோபத்தோடு தன் கால் செருப்பை கழற்றி அடிக்கப் போவது போல் காண்பித்தாள் அவள். சாரதாவின் அந்த செயல் கூட அவனை அவமானப்படுத்தவோ எரிச்சலூட்டவோ எதுவுமே செய்யவில்லை. கோபத்தில் கூட நீ அழகாயிருக்கிறாய், உன் பட்டு பாதங்களை நாள் தவறாமல் சுமக்கும் செருப்பு செய்த புண்ணியத்தை கூட நான் செய்யவில்லையா என்று புலம்பினானே ஒழிய கோபப்படவில்லை. அவன் சரியான கல்லுளி மங்கனாக இருந்தான். அவனை எரிச்சலூட்டவும் முடியவில்லை அவளால். ரோஷம் இல்லாதவனை, மான உணர்ச்சி இல்லாதவனை ஆண் பிள்ளையாகவே மதிக்க தோன்றவில்லை சாரதாவுக்கு. செருப்பை கழற்றி காண்பித்த மறுநாளிலிருந்து அவன் தன்னை பின்பற்றி வரமாட்டான் என்றே அவள் நினைத்திருந்தாள். ஆனால் அவள் நினைத்தபடி நடக்கவில்லை.
மறுநாள் காலையில் பஸ்ஸிலும் திரும்பி வரும்போதும் அவன் தட்டுப்படவில்லை என்றாலும் அவள் மாலையில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது தெருமுனையில் ஒரு கார் அவள் அருகே வந்து மெல்ல நின்றது. அவன்தான் ஓட்டி கொண்டு வந்திருந்தான். மிஸ் ஏறிக்கங்க, உங்களை வீட்டிலே விட்டுடுறேன். அவள் அவன் வார்த்தைகளை காதில் போட்டு கொண்டதாகவே காண்பித்துக் கொள்ளவில்லை. விடுவிடுவென்று நடந்தாள். காரும் மெதுவாக அவளை தொடர்ந்தது. அதிகபட்சம் வீட்டு வாசல் வரை பின்தொடர்வான், அதற்கு மேல் துணிய மாட்டான் என்றே சாரதா நினைத்திருந்தாள். ஆனால் அவள் ஸ்டோருக்குள் நுழைந்து தன் போர்ஷன் கதவை திறந்த போது மற்ற 5 போர்ஷன் ஆட்கள் பார்க்கும்படி உள்ளே வந்து, இந்தாங்க உங்களுக்காகவே வாங்கினேன் என்று ஒரு மல்லிகை பூ பொட்டலத்தை நீட்டினான் அவன். சாரதாவுக்கு சர்வ நாடியும் ஒடுங்கினார் போல் ஆகிவிட்டது. பூ பொட்டலத்தை வாங்காமலே முட்டாள், பண்பே இல்லாத ஸ்டூபிட் என்று அவள் கூப்பாடு போடவே மற்ற போர்ஷன் வாசலில் நின்று பார்த்தவர்களின் கவனம் இன்னும் அதிகமாகவே இவர்களிடம் திரும்பியது. 5 போர்ஷன்களில் 2 ஆண்கள் கூட ஆபீஸிலிருந்து திரும்பியிருந்தனர். எட்டியும் பார்த்தனர். ஆனால் சாரதாவின் உதவிக்கு யாரும் துணிந்து முன்வரவில்லை. என்னவென்று விசாரிக்க கூட பயப்பட்டார்கள். அவள் வாங்கி கொள்ளாமல் மறுக்கவே பூ பொட்டலத்தை வாசல் படியில் வைத்துவிட்டு சினிமாக்களில் வருகிற மாதிரி முன்புறம் வலக்கையை நீட்டி உள்ளங்கையை மறுபடி முகத்துக்கு கொண்டு போய் முத்தம் கொடுக்கலால் போல் உதடுகளில் பதித்துவிட்டு விசிலடித்த பாட்டு பாட்டுபடியே திரும்பி போய் வாசற்படிக்கு நேரே நிறுத்தியிருந்த காரை கிளப்பிக் கொண்டு சென்று விட்டான் அவன். அவன் முயற்சி என்ன என்பதை எரிச்சலோடு புரிந்து கொண்டாள் அவள். அக்கம் பக்கத்தார் தன்னையும் அவனையும் சம்பந்தப்படுத்தி பேசிக்கொள்ள செய்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டே இப்படி அவன் நடந்து கொண்டிருப்பதாக தோன்றியது. ஆத்திரத்தோடு அவன் வைத்துவிட்டு போன பூ பொட்டலத்தை வாசல் பக்கம் வீசி எறிந்தாள் அவள். இரவில் தந்தை வீட்டுக்கு வந்ததும் அழுது கொண்டே நடந்ததை சொன்னாள் சாரதா. அவன் ஓட்டிக்கொண்டு வந்த காரின் நம்பரையும் ஞாபகமாக குறித்து கொடுத்தாள். இரவு அகாலம் என்றும் பாராமல் பக்கத்து போர்ஷனில் குடியிருந்த ஏஜி ஆபீஸ் கிளார்க் ஒருத்தரையும் துணைக்கு அழைத்து கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்க சென்றார் அனந்து. இப்போதே புகார் செய்துவிட்டால் காலையில் சாரதா கல்லூரிக்கு புறப்படும் போதே பஸ் நிறுத்தத்தில் வந்து அந்த பையனை போலீசார் பிடிக்க முடியும் என்று அனந்து எண்ணியிருந்தார். போலீஸ் நிலையத்தில் புகார் செய்த போதும் அவ்வாறே காலையில் பஸ் நிறுத்தத்தில் வந்து கவனிப்பதாக அவர்கள் கூறினார்கள். போலீஸ் நிலையத்திலிருந்து திரும்பும் போது, அனந்து, இதை என்ன பண்ணியாவது நிறுத்தியாகணும். இப்படி தினம் ஒரு பையன் பூவையும் வளையலையும் தூக்கிண்டு உம்ம பொண்ணை தேடின்னு வந்தா ஸ்டோர்ல மத்த குடுத்தனக்காரெல்லாம் ஒரு மாதிரி நினைச்சுக்க ஆரம்பிச்சுடுவா.
தெருவுலையும் பேர் கெட்டு போயிடும், தாறு மாறா பேச்சு வர கிளம்போ என்று உடன் வந்தவர் அனந்துவை எச்சரித்தார். அனந்துவுக்கும் அது நியாயம் என்றே பட்டது. எதிர்பார்த்தது போல் மறுநாள் காலையில் போலீஸ்காரர் ஒருவர் அனந்துவை தேடி வந்தார். வந்தபோது அனந்து வீட்டில் இல்லை. முதல் நாள் போலீஸ் நிலையத்துக்கு உடன் சென்ற பக்கத்து போர்ஷன்காரர் இருந்தார். அவரை தனியே கூப்பிட்டு கொண்டு போய் 2 நிமிஷம் ஏதோ பேசிய பின் அவரிடமே டீ குடிக்க சில்லறையும் வாங்கி கொண்டு போய் சேர்ந்தார் கான்ஸ்டபிள். அவர் பஸ் நிறுத்தத்துக்கே வரவே இல்லை. வழக்கமான தொல்லை தொடர்ந்தது. இளைஞன் வந்தான். பஸ்ஸில் ஜாடை மாடையான அர்த்தமுள்ள சில சினிமா பாடல்களை சாரதாவின் காதருகே முணுமுணுத்தான். மெதுவா மெதுவா தொடலாமா என்று சீட்டியடித்துக் கொண்டே அவள் தோளை தொட்டான். பின்னலை பிடித்து இழுத்தான். அவனை சுற்றி நின்ற மற்ற இளைஞர்களும் மாணவர்களைப் போல் தோன்றவே பஸ்ஸில் இருந்த மற்றவர்கள் இதில் தலையிட்டு சண்டையை விலைக்கு வாங்க பயந்தார்கள். பேசாமல் இருந்தார்கள். சாரதாவுக்கோ நாக்கை பிடுங்கிக் கொண்டு சாகலாம் போல் இருந்தது. இந்த நூற்றாண்டில் ராமாயணம் நடந்தால் சீதையை பறிகொடுத்த ராமர்கள் எல்லாருமே ராவணன் மேல் போலீசில் புகார் கொடுத்து அதற்கு பிறகு சும்மா இருந்து விடுவார்கள் போல் தோன்றியது அவளுக்கு. போலீஸ் விசாரிக்க வருவதற்குள் ராமனும் கிழவனாகி விடுவான், சீதையும் கிழவையாகி ஆகிவிடுவாள். உடனடியாக கோபம் கொண்டு பொங்கி எழ வேண்டிய விஷயங்களில் எல்லாம் கையாலாகாமல் சோர்ந்து உட்கார்ந்துவிடும் ஆண் பிள்ளைகளை ஆண்களாகவே சாரதா நினைத்ததில்லை. புதுமண தம்பதிகளிடம் கடற்கரையில் நகைகள் கொள்ளை, கணவனும் இளம் மனைவியும் இரவு கடற்கரையில் தனியே உலாவச் சென்றபோது ரவுடி ஒருவன் கணவனிடம் பேனா கத்தியை காட்டி மிரட்டி மனைவியின் நகையை அவனே கழற்றி தருமாறு செய்த திருட்டு, கணவன் கொடுத்த புகாரின் பேரில் போலீஸ் புலன் விசாரித்து வருகிறது என்பன போன்ற தினசரி பத்திரிகை செய்திகளை படிக்கும் போது எல்லாம் கேவலம் ஒரு ரவுடியின் பேனா கத்தியிலிருந்து மனைவியை காக்க தோள் வலி இல்லாத ஒரு ஆண் பிள்ளையா வாழ்நாள் முழுதும் அவளை கட்டி காக்க போறான். இன்றைக்கு முக்கால்வாசி ஆண் பிள்ளைகள் ஆண்களைப் போல் தோன்றுகிறார்களே ஒழிய ஆண்மை உள்ளவர்களாக இல்லடி. ஆண்களைப் போல தோன்றுகிறவர்கள் எல்லாம் ஆண்மை உள்ளவங்க இல்ல. இது மாதிரி செய்ததுல இருந்து நாம அதைத்தான் தெரிஞ்சுக்கணும் என்று தன் தோழிகளிடம் சொல்லி விமர்சித்திருக்கிறாள் சாரதா. முதல் நாள் இரவே அப்பாவும் பக்கத்து போர்ஷன்காரரும் போலீசில் புகார் செய்திருந்தும் அவர்கள் இன்றும் வராதது அவளுக்கு எரிச்சல் ஊட்டியது, பொறுமை இழக்கச் செய்தது. மாலையில் வீடு திரும்பியதுமே போலீஸ் வராததன் மர்மம் அவளுக்கு புரிந்தது. நீ கொடுத்த கார் நம்பரை வச்சு விசாரிச்சதுல அந்த பையன் ஐஜியோட தங்க பிள்ளைன்னும் அவன் ஐஜி வீட்லயே தங்கி மாநில கல்லூரியில படிக்கிறான்னு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் போலீஸ்காரர்லாம் தயங்குறாம்மா என்று பக்கத்து போர்ஷன்காரர் சாரதாவுக்கு தகவல் சொன்னார். பையன் பேரு தங்கபாண்டியன். முன்னாலேயும் இது மாதிரி 2-3 புகார்கள் வந்து மேல இருந்து பிரஷர் வந்ததுனால ஒண்ணுமே பண்ணாம சும்மா விட வேண்டியிருந்துச்சான். அதனால இந்த புகார் விஷயத்திலேயே போலீஸ் தயங்குறாங்க. சாரதாவுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. அத்தனை குடித்தனக்கார ஆண்களும் வீட்டில் இருந்த போதே பகல் 1:30 மணிக்கு சரியாக வாசலுக்கு நேரே காரை கொண்டு வந்து நிறுத்தி ஏதோ தாலி கட்டின மனைவியை கூப்பிடுற மாதிரி, ஏய் சாரதா, இன்னைக்கு மேட்னி ஷோவுக்கு 2 டிக்கெட் வாங்கியிருக்கேன், வம்பு பண்ணாம என் கூட உடனே புறப்படு என்று இரைந்து கூப்பிட்டு கொண்டே அட்டகாசமாக வந்தான் அவன். எல்லா போர்ஷனின் வாசலிலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட அத்தனை பேரும் நின்று வேடிக்கை பார்த்தார்களே ஒழிய, நீ யார்டா ராஸ்கல் அவளை கூப்பிட என்று ஒருத்தனாவது தைரியமாக கேட்க முன்வரவில்லை. AG office clerk, retired police master Kesava Iyer, Everbright steel company steno Nagarajan, revenue board office Rangaramanujam, LIC Loganathan, ஒருத்தராவது தம் போர்ஷன் முகப்பிலிருந்து ஒரு முழம் கூட முன்னுக்கு நகர்ந்து வரவில்லை. முந்தா நாள் சிங்கராசாரி தெரு ட்ரஸ்ட் கல்யாண மண்டபத்தில் 15 ஏழை பையன்களுக்கு தர்ம உபநயனம் பண்ணி வைத்து புண்ணியம் கட்டி கொண்ட ரிட்டையர்ட் போஸ்ட் மாஸ்டர் கூட வாயை திறக்காமல் நின்று கொண்டு வேடிக்கை பார்ப்பதைக் கண்டு சாரதாவுக்கு பற்றி கொண்டு வந்ததே கோபம். அன்றிரவு அப்பா திரும்பி வந்ததும், வேற வீடு பாருங்க, இல்லன்னா இந்த ரவுடியை தடுத்து நிறுத்துற வழியை சொல்லுங்க என்று கண்டிப்பாக கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தாள் சாரதா. ஆனால் அப்பா அன்றிரவு திரும்பி வந்த நிலையில் சாரதா அவரிடம் அதிர பேசுவதற்கே முடியாது போயிற்று. காலிலும் கையிலும் அடுப்பு சரிந்து கொதிக்கிற எண்ணெய் கொட்டி புண்ணும் ரணமுமாக கூட வேலை பார்க்கிற ஆள் டாக்ஸியில் அவரை கொண்டு வந்து விட்டு போனான். இந்த நிலையில் அவளே 4 நாள் லீவு போட வேண்டியதாயிற்று. கல்லூரிக்கு லீவு போட்டுவிட்டு அவள் அப்பாவுக்கு சுற்றுச்சை செய்த நாட்களிலும் அந்த ரவுடியின் தொல்லை ஓயவே இல்லை. சாரதா அப்பாவிடம் அழுது புலம்பினாள். சூரியனை பார்த்து நாய் குரைக்கிறதுன்னு நினைச்சுட்டு பேசாம இருமா, அவனை எதிர்த்துக்க நமக்கும் பலமும் மனுஷா துணையும் இல்லை. அவன் பெரிய இடத்து பிள்ளையான், தெய்வத்துக்கு கண்ணு இருந்தா அவனை கேட்கட்டும், நம்மால வேற ஒண்ணுமே பண்ண முடியாது சாரதா என்றார் அனந்து. சென்னையிலேயே அனந்துவின் கூட பிறந்த சகோதரிகள் இருவர் இருந்தனர். ஒருத்தி அவருக்கு மூத்தவள், இன்னொருத்தி இளையவள். இருவருக்கும் வயது வந்த மகன்கள் வேறு இருந்தனர். அந்த மருமகன்களில் ஒருத்தருக்கு சாரதாவை கொடுக்கலாமா என்று கூட அனந்துவுக்கு ஒரு நினைப்பு இருந்தது. அனந்து கொதிக்கிற எண்ணெய் கொட்டி தீப்புண்களோடு படுத்த படுக்கையான மறுநாள் அவருடைய தங்கையும் ஸ்டேட் பேங்கில் ஆபீசராக வேலை பார்க்கும் அவளுடைய மகனும் பார்க்க வந்திருந்தனர். அவர்கள் வந்திருந்த சமயம் பார்த்து அந்த காதல் ரவுடியும் வந்து சேர்ந்தான். அனந்து உடனே முழு விவரத்தையும் தன் மருமகனிடம் சொல்லி, இந்த சண்டாளனை கொஞ்சம் விசாரியேன், வயசு வந்த பொண்ணுகிட்ட நாள் தவறாம வந்து வம்பு பண்றேன், அக்கம் பக்கத்துல பேரை கெடுத்துருவான் போல இருக்கு என்று கேட்டுக்கொண்டார்.
இந்த மாதிரி ரவுடிட்டெல்லாம் நேரா வம்பு பண்ணினா கையில பிளேடு கத்தி கித்தி வச்சிருப்பான் மாமா. நம்ம கௌரவம் என்ன ஆறுது? அவன் அளவுக்கு நம்மளால இறங்க முடியாது. நான் வேணா ஒண்ணு பண்றேன், போறப்போ போலீஸ்ல ஒரு ஈவ் டீசிங்னு புகார் கொடுத்துட்டு போறேன் என்றான் அந்த மீசை முளைத்த ஆண் பிள்ளை. சாரதாவுக்கு சை என்று ஆகிவிட்டது. மூன்றாம் நாள் அனந்துவின் மற்றொரு சகோதரி வந்திருந்தாள். அவள் பிள்ளை ரகுவுக்கு ஒரு கம்பெனியில் சேல்ஸ் மேனேஜர் உத்தியோகம். அவன் நல்ல விளையாட்டு வீரன், உடல் கட்டுள்ள பலசாலி, கொஞ்சம் கராத்தே ஜூடோ பயிற்சி கூட உண்டு. அவனை கொஞ்ச நேரம் அங்கேயே தங்கச் சொல்லி அந்த காதல் ரவுடியிடம் மோதவிட வேண்டும் என்று முயன்றார் அனந்து. அவனும் சம்மதித்தான். அதற்குள் ஏதோ பேச்சுவாக்கில் சாரதாவுக்கு தொல்லை கொடுக்கிற அந்த இளைஞன் ஐஜியின் தங்கை பிள்ளை என்பதால் போலீசில் எவ்வளவு புகார் செய்தும் பயனில்லை என்று அவரே சொல்லிவிடவே அவனுக்கும் பயம் வந்துவிட்டது. மாமா, யாரோ எவனோன்னா பரவாயில்ல, 4 உத உதச்சு தெருவுல தூக்கி எறிஞ்சுடலாம். நீங்க சொல்ற மாதிரி இருந்தா யோசிச்சு திட்டம் போட்டுதான் ஏதாவது செய்யணும். அவசரப்பட்டுடாதீங்கோ. சாரதாவை கூட கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்கோ என்று உபதேசம் செய்துவிட்டு நழுவி விட்டான். இந்த தொல்லைக்கு விடிவே இல்லை என்ற முடிவுக்கு சாரதா வந்து விட்டாள். இரண்டு பேருக்கும் ஏதாவது பழைய சம்பந்தம் இருக்கும். இல்லாட்டா ஒருத்தன் இப்படி விடாம துரத்திண்டு கார்ல நாள் தவறாம வருவானோ? முதல்ல கொஞ்சம் வருமானத்துக்கு ஆசைப்பட்டிருப்போ, அப்புறம் இப்ப வராத போடான்னு ஒதுக்கினா அவன் எப்படி போவான் என்று கூட அக்கம் பக்கத்தில் அபாண்டமாக பேச்சு கிளம்பிவிட்டது. நாக்கில் நரம்பில்லாத சில அயோக்கியன்கள் விதவிதமாக பேச தலைப்பட்டனர். பணத்துக்கு ஆசைப்பட்டு அனந்துவே பொண்ணை பெரிய பெரிய பணக்கார பையன்களோடு பழக விட்டுட்டான். அதனாலதான் வந்த வம்பு இதெல்லாம். இப்ப குறப்பட்டுண்டா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும் என்று ரகசியமாக தன் மனைவியிடம் கூறினார் பக்கத்து போர்ஷனை சேர்ந்த போஸ்ட் மாஸ்டர். இப்படி சாரதாவால் வெறுக்கப்பட்டும் சாரதாவை பாதிக்காமலுமே அவளுக்கு எல்லா விதத்திலும் கெட்ட பெயரை உண்டாக்கிவிட்டான் அந்த ரவுடி பையன். கொதிக்கும் எண்ணெய் பட்டு உண்டான தீப்புண்களை விட இந்த மனப்புண் அனந்துவை வாட்டியது. 4-5 நாள் கழித்து ஒரு மாலை வேளையில் முன்பு அவரை டாக்ஸியில் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டு போன அதே சக ஊழியன் அவர் எப்படி இருக்கிறார் என்று பார்த்து நலம் விசாரித்து விட்டு போக வந்தபோது அனந்து கண்களிலிருந்து மாலை மாலையாக நீர் வழிய மௌனமாக அழுது கொண்டிருந்தார். ஏன் மாமா அழறேள்? வாடா ராஜு, நான் பிறந்த பொறப்ப நினைச்சு அழறேன். கேன்டீன்லாம் எப்படி இருக்கு? சரக்கெல்லாம் யார் போடுறா என்று கண்களில் வழிந்த நீரை துடைத்து கொண்டு அவனை வரவேற்றார் அனந்து. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் மாமா, நீங்க ஏன் இப்ப அழுதுன்னு இருக்கேன்னு மனசுல உள்ளத சொல்லுங்கோ, மறைக்காம. நிஜத்தை என்கிட்ட சொல்லணும், நீங்க பொய் சொல்லப்படாது.
அனந்து சிறிது தயங்கிய பின் உண்மையை விவரித்தார். முதலில் அவர் தயங்கியதற்கு காரணம், ஒரு கேன்டீனில் தனக்கு கீழ்ப்பட்டவனாக மாவரைக்கிற உத்தியோகம் பார்க்கும் எழுத படிக்க தெரியாதவனான ஒருத்தனிடம் நாசூக்கான தன் குடும்ப அந்தரங்கத்தை சொல்வதா வேண்டாமா என்று எண்ணியதுதான். அவர் அதை சொல்லி முடிக்கவும் காய்கறி கடைக்கு போயிருந்த சாரதா திரும்பி வரவும் சரியாக இருந்தது. சாரதா, இவன் ராஜு, என் கூட வேலை பார்க்கறான். சொந்த ஊரு மானாமதுரை, மாவரைக்கிறதுல கில்லாடி. அன்னைக்கு என்னை கொண்டு வந்து விட்டப்போ அவசரத்துல நான் உனக்கு இவனை பத்தி சொல்லல. இவனுக்கு ஒரு காஃபி கலந்து கொடு என்றார் அனந்து. சாரதா அவனை பார்த்தாள். ஆள் ஒற்றை நாடியாக ஊதினால் விழுந்து விடுகிற மாதிரி இருந்தான். ஆனால் நல்ல உயரம், உழைத்து இறுகி உரம் பாய்ந்த தோள்கள், தோளில் சமையல் கை காரியத்துக்கு பயன்படுகிற மாதிரி பிடித்துணியையே துண்டாக போட்டு கொண்டிருந்தான். அழுக்கு பனியன், அழுக்கு வேஷ்டி, ஆளே நல்ல கருப்பு, கருப்பு முகத்தில் இடுங்கி போய் மின்னும் ஒளிமிக்க கண்கள். எந்த ஊரிலும் எந்த வீட்டிலும் எவ்வளவு உயரமான நிலைப்படியும் நிச்சயம் இவன் நிமிர்ந்தால் இடிக்கும் என்பது போல அத்தனை உயரம். கருத்த உதடுகளும் மூக்கும் வசீகரமற்ற முகமுமாக இருந்தான் அவன். சிரித்தால் மட்டும் தேங்காய் சில்லு மாதிரி வெள்ளை வெளேர் என்று பற்கள் மின்னின. அப்பாவின் அறிமுகத்தை ஏற்பது போல் அவனை நோக்கி கை கூப்பிவிட்டு காஃபி கலப்பதற்காக சமையல் கட்டுக்குள் சென்றாள் சாரதா. அப்போது வாசலில் வெறுப்பூட்டும் குரல் கேட்டது. ஹலோ my dear Saradha என்ற அழைப்பை தொடர்ந்து சினிமா பாடல் உன்னை நான் சந்திப்பேன் என்னை நீ கொஞ்சிவிட்டால் என்று பாதியில் நின்றது. சீட்டி அடிக்கிற ஒலி தொடர்ந்தது. இவன் தாண்டா ராஜு, நாள் தவறாம வந்து மானத்தை வாங்குறான். யாரோ பெரிய போலீஸ் ஆபீசருக்கு உறவான், அதனால எல்லாரும் பயப்படுறா. கோயில் காளை மாதிரி பொம்பளைங்க பின்னாடி ஒவ்வொரு திறந்து விடான்னு ஒழிஞ்சிடுவான் போல இருக்கு. சித்தருங்கோ மாமா வரேன். ராஜு வெளியே போக எழுந்திருந்தான். உனக்கு எதுக்குடா வந்த இடத்துல வம்பு, பேசாம உட்காரு. நான் ராமநாதபுரம் ஜில்லாக்காரன் மாமா. கண்ணெதிர நடக்கிற அக்கிரமத்தை பார்த்துண்டு கைய கட்டிண்டு ஆம்பளையா நின்னுட்டு இருக்க என்னால முடியாது. அவன் அவர் தடுத்ததையும் மீறி வெளியே பாய்ந்தான். அடுத்த நிமிடம் என்ன நடக்கிறது என்பதை அனந்து உள்ளிருந்தே கேட்கவும் அனுமானிக்கவும் முடிந்தது. ராஜுவின் குரல் தான் முதலில் விசாரித்தது. நீங்க யார் சார்? உங்களுக்கு என்ன வேணும் இங்க? நானா? நான் சாரதாவோட 6 உயிர் காதலன். இதற்கப்புறம் உரையாடல் இல்லை. பளீர் என்று ஒரு அறை விழுகிற ஓசை கேட்கிறது. டேய், என்னை அரையற? நான் யார் தெரியுமா? தெரியுமே, பொம்பளை பொறுக்கிகள்லயே ஒருத்தன். போடா, உனக்கு பெருமை ஒரு கேடு. இன்னொரு பலமான அடி விழுகிறது. நீங்க யாரா இருந்தாலும் தெருவுல போய் அடிச்சுக்கோங்க, இங்க சண்டைலாம் கூடாது. இது கௌரவமா 4 பேர் குடியிருக்கிற இடம். இப்படி குறுக்கிட்டது போஸ்ட் மாஸ்டரின் குரல். சும்மா வாய மூடுங்க சார், உங்க கௌரவம் தான் நல்லா தெரியறதே. வீட்டோட இருக்கிற பொம்பளைய தேடி வந்து எவனோ ஒரு கிறுக்கன் நாள் தவறாம வம்பு பண்றத பார்த்துண்டே பொறுமையா இருக்கிற கௌரவத்தையே நான் சொல்றேன் சார். இது அவரை சாடும் ராஜுவின் குரல். அனந்துவால் எழுந்திருந்து நடமாட முடியாத நிலை. ஓடி போய் ராஜுவை தடுக்க முடியவில்லை அவரால். படுத்த இடத்திலிருந்தே ராஜு என்று பலங்கொண்ட மட்டும் அவர் கத்தினார். ஆனால் ராஜு அப்போது அதை காதில் வாங்கும் நிலையில் இல்லை. தெருவில் நிறுத்தியிருந்த தன் காரை நோக்கி ஓடத் தொடங்கியிருந்த காதல் ரவுடியை துரத்தி போய் பிடித்து மேலும் உதைத்து கொண்டிருந்தான் அவன். 10 நிமிடத்தில் அந்த கார் சர்ரென்று சீறிக்கொண்டு கிளம்பும் ஓசையும், பொடா ரஸ்கல், இனிமே இந்த பக்கம் திரும்பி பாத்தியோ தொலைச்சு விடுவேன், தொலைச்சு, சொந்த அக்கா தங்கையோட நீ பிறந்ததே இல்லையாடா நீ என்று ராஜு அவனை எச்சரித்து அனுப்பும் ஓசையும் உள்ளே படுத்திருந்த அனந்துவுக்கு கேட்டன. ராஜு உள்ளே திரும்பி வந்தபோது சாரதா காஃபி கலந்து கொண்டு வந்திருந்தாள். வந்த இடத்துல ஏண்டா வம்ப விளக்கு வாங்கின, காஃபியை குடிச்சிட்டு எங்கேயாவது ஓடி போயிடு, அவன் போய் போலீஸோட வரப்போறான் என்றார் அனந்து. ஓடி போறது எதுக்கு மாமா, கோழைன்னா பயந்து ஓடி போவான், நான் ஏன் போகணும், போலீஸ் வரட்டும், வந்தா என்ன நடந்ததை சொல்றேன், கேட்கலன்னா ஜெயிலுக்குள்ள போறேன். நீங்க என் சம்பளத்தை வாங்கி எனக்காக ஒரு வக்கீல் வச்சு வாதாடுவலா இல்லையா சொல்லுங்க. சாரதா, முதல்ல அவனுக்கு காஃபியை கொடு சொல்றேன். சாரதா காஃபியை கொடுத்தாள். ராஜு அதை வாங்கி பருகி முடிக்கவும் வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. Assault and attempted for murder என்று FIR தயாரித்து அவனை இழுத்துச் சென்றார்கள் போலீசார். அவன் புன்முறுவலுடன் நடந்து போனான். காஃபி டவரா டம்ளருடன் தெருவாசல் வரை அவரை வழியெழுப்ப வந்த சாரதா முதன் முதலாக ஒரு முழு ஆண்மை நிறைந்த ஒரு பூரண ஆண்மகனுக்கு தன் கையால் காஃபி கலந்து கொடுத்த பெருமையோடு கண்களில் நீர்மல்க நின்றாள். பட்டினத்தில் ஆண்கள் குறைவாகவும் ஆண்களைப் போல் தோன்றுபவர்கள் அதிகமாகவும் இருந்தார்கள் என்ற அவளது நெடுநாளைய மனத்தாங்கல் இன்று சிறிது குறைந்திருந்தது. கடைசியாக அவள் ஒரு ஆண் பிள்ளையை பார்த்து அவனுக்கு தன் கைகளால் காஃபியும் கலந்து கொடுத்திருந்தாள். அவன் அழகாக இல்லைதான், ஆனால் நிச்சயமான ஆண் பிள்ளையாக இருந்தான். ஜாமீன் கேட்டு அவனை விடுவிக்க வக்கீலை தேடிச் செல்வதற்கு அப்பாவிடம் யோசனை கேட்பதற்காக உள்ளே விரைந்தாள் சாரதா.